வணக்கம், ஸ்ரீ கல்கி ஜோதிடம். இன்றைய பதிவில் திருமண தோஷம், அந்த திருமண தோஷத்திற்கான என்ன நிவர்த்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்கின அதிபதி சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. லக்னத்தில் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இவருடைய ஏழாம் இடத்தில் ஏழாம் அதிபதியான செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கார். இது வந்து திருமண தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்த அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பது, பதினோராம் அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறது, இது திருமண தோஷத்திற்கான ஒரு அமைப்பு. ஒரு விதின்னு இருந்தால் அதுக்கான விதி விலக்கு அப்படிங்கிறதும் ஒன்று இருக்கும். இந்த ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்திலும் பதினோராம் அதிபதி லக்னத்திலும் அமர்ந்திருக்கிறது திருமண தோஷம் விதி அப்படின்னு இருக்குன்னா, இதற்கான நிவர்த்தி அப்படின்னு எடுக்கும் பொழுது இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி புதனும் செவ்வாயும் நேர்கொண்டு பார்க்குறாங்க அப்படின்போது இவருடைய திருமண வாழ்வில் பிரச்சனைகள் எழுந்தாலுமே அந்த பிரச்சனைகள் விரைவில் சரிவரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. இதற்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியோட நிலையை வைத்தே அதற்கான விதி விலக்குகளை நம்ம ஆராயலாம். ஸோ இந்த ஜாதகத்தில் விதியும் விதி விலக்கும் ரெண்டுமே சேர்ந்து அமர்ந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஜாதகம்னு எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.